நானும் இந்த வீட்டில் ஒரு போலீஸ்காரன் தான். எனக்கு வந்து யார் எடுத்திருப்பாங்க, யார் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் இந்த வீட்டில் வந்து யார் யார் எப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இனியாவோட மாமனார் வந்து பயங்கரமாக எல்லாரையும் வந்து சோதனை வந்து போட்டுட்ருக்காரு. நான் வந்து என்ன வந்து வயசாகிடுச்சு தான், ஆனால் எனக்கு வந்து அந்த போலீஸ் ட்ரைனிங்கில் வந்து கிடைச்ச எல்லா பயிற்சியுமே வந்து எனக்கு வந்து தெரியும். யாரை வந்து எப்படி செக் பண்ணணும், யாரை வந்து எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கேருந்து வந்து இந்த பணம் வந்து வந்தது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அமுதாவை வந்து பயங்கரமாக வந்து துரத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியோ ஒரு வழியாக வந்து நம்ம இனியா வந்து சூப்பர் வேலை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன வேலைடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அமுதாவை வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து துரத்திட்டாங்க. அதுவே வந்து ஒரு முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இனியாவுக்கு வந்து தோணும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த பிளானை வந்து எவ்வளோ அழகாக வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வந்து பணம் வந்து அவங்க தான் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து கரெக்டாக வந்து பிளானை வந்து போட்டு ஓரளவு ஒரு வழியாக வந்து அந்த பிளானை வந்து கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமுதாவுக்கும் அவங்க அண்ணாவுக்கும் தான் வந்து சண்டை வந்து வரப்போகுது. அந்த சண்டையில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம் நீங்கள் சொல்லாததுக்கு முன்னாடி, ஆனால் இந்த பணத்தை வந்து நாங்கள் எடுக்கலை, எனக்கு பணம் தேவையாக இருந்ததை தவிர அதை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லி சொன்னது தான் என்னுடைய தப்பாக இருக்குமோ அப்படின்னு நான் வந்து இப்போ யோசிக்கிறேன், என்னுடைய தப்பு தான் நான் சொன்னதை வந்து அப்படின்ட்டு நம்ம அமுதா வந்து யோசிக்கிறாங்க. சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் பணத்தை வந்து திருடிட்டு நீ இந்த அளவுக்கு வந்து ஓவராக வந்து பேசக்கூடாது, பணத்தை வந்து வேணும்னா நான் வந்து நானே தரேன் தானே சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இந்த கைவசம் வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அமுதா வந்து வீட்டை விட்டு முதல்ல வெளியே போடி அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறைய வந்து நம்ம அமுதாவோட அண்ணன் வந்து வெளியே வந்து தள்ளி விட போகிறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம இனியாவுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷங்க. எப்படியோ வந்து நாய் வந்து வீட்டை விட்டு வெளியே போச்சுடா, சந்தோஷம்டா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஒரு பக்கத்தில் வந்து சந்தோஷத்தை வந்து கொண்டாடுறாங்க. மறு பக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டார். வீட்டுக்குள்ளே வந்து அவர் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோபா மேலே வந்து ரொம்பவே டயர்டாக வந்து உட்காராரு. என்னங்க என்னாச்சு, அந்த ரவுடியை வந்து பிடிச்சிட்டிங்களா, பிடிச்சி வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இனியா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே அசால்ட்டாக வந்து முடிஞ்சது, அவனை பிடிக்கிறத ஒரு மேட்ரு, அவனை வந்து அசால்ட்டாக சால்ட் வாட்டர் மாதிரி வந்து பிடிச்சிருவேன், ஆனால் பிடிக்கும்போது வந்து எவ்வளோ பெரிய சிக்கல், என்னென்ன நடந்தது, ரன்னிங்கு சேசிங்கு ஃபைட்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதை மேலே கதையாக வந்து நம்ம விக்ரம் வந்து சொல்லி விடுறாரு. சரி ஓகே, இவ்வளோ நடந்ததுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் மேலே வந்து ஒரே லவ் வந்துடுது நம்ம இனியாவுக்கு வந்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடியை வந்து எப்படியாச்சும் வந்து குற்றவாளியாக வந்து நீங்கள் வந்து நிறுத்தணும், அவன் பண்ண தப்புக்கு வந்து அவன் எத்தனை கொலை பண்ணியிருப்பான், எத்தனை கடத்தல் பண்ணியிருப்பான், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உண்மையாகவே வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இனியா வந்து விக்ரம்க்கு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முதல்ல சாப்பிட்டியா இல்லையா, வா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விக்ரம் வந்து இனியாவும் விக்ரமும் வந்து மாறி மாறி சாப்பிட்டுக்கிறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.